Agananuru padal. பாலை பாலை நிலத்தில் தலைவியின் நிலை திணை பாலை. துறை: உடன்போகாநின்ற தலைமகட்குத் தலைமகன் சொல்லியது. பாடியவர்: உறையூர் மருத்துவன் தாமோதரனார். பாடப்பட்டவர்: தலைமகள். வேனிற் பாதிரிக் கூனி மா மலர். நறை வாய் வாடல் நாறும் நாள் சுரம். அரி ஆர் சிலம்பின் சீறடி சிவப்ப. எம்மொடு ஓர் ஆறு படி ஏர் யாழினின். பொம்மல் ஓதி பொதுள வாரி. அரும்பு அற மலர்ந்த ஆய் பூ மராஅத்துச். சுரும்பு சூழ் அலரி தை வேந்தனின். தேம் பாய் கூந்தல் குறும் பல மொசிக்கும். வண்டு கடிந்து ஓம்பல் தேற்றாய். அணிகொள் நுண்கோல் எல் வளை தோற்கும் முன்கை மெல் இறை பணைத் தோள் விளங்க வீசி. வல்லுவைமன்னால் நடையே கள்வர். பகைமிகு கவலைச் செல் நெறி காண்மார். மிசை மரம் சேர்த்திய கவை முறி யாஅத்து. நார் அரை மருங்கின் நீர் வரப்பொழித்து. களிறு சுவைத்திட்ட கோதுடைத்தல். கல்லா உமணர்க்குத் தீ மூட்டு ஆகும். துன்பு தகுவன ஆங்கண் பொன் கோட்டு. அருகில் இவர் புற்றத்து அல்கு இறை நசைஇ. வெள் அரா மிளிர வாங்கும் பிள்ளை என்கின் மலைவயினானே. கோடை காலத்தில் பாதிரி மரத்தின் வளைந்த அழகிய மலர்கள் தேன் சொட்டும் நிலையில் வாடிக் கிடக்கும் சுரம் சூழ்ந்த வழியில், கூர்மையான கற்கள் நிறைந்த மலைப்பாதையில் உன் மென்மையான சிவந்த பாதங்கள் நோக என்னுடன் ஒரு முறை நடந்து வா. யாழினை மீட்டுவது போல் உன் அடர்த்தியான கூந்தலை விரித்து, அரும்புகள் நீங்கி மலர்ந்திருக்கும் அழகிய மரா மலர்களைச் சூடி, வண்டுகள் மொய்க்கும் தேன் நிறைந்த கூந்தலை வண்டுகளிடமிருந்து காக்கத் தெரியாமல் இருக்கிறாய். அழகாகச் செய்யப்பட்ட மெல்லிய பொன் வளையல்கள் ஒலிக்கின்ற முன்கையும் மென்மையான பருத்த தோள்களும் விளங்கும்படி வீசி நடக்கிறாய். கள்வர்கள் நடமாடும் கொடிய வழியில் அவர்கள் செல்லும் பாதையைக் கண்டுபிடிப்பதற்காக உயர்ந்த மரங்களில் கிளைகளை வெட்டி சாய்த்து அடையாளம் செய்து இருப்பார்கள். மேலும் யானைகள் தின்ற மிச்சமான தானியங்களை உப்பு விற்கும் வணிகர்கள் நெருப்பு மூட்டி சமைத்து உண்பார்கள். அத்தகைய துன்பம் நிறைந்த மலைப்பாதையில் சிறிய கிளையுடைய புற்றுகளில் வாழும் பாம்புகள் இரையைத் தேடி அலையும். வெள்ளைப் பாம்புகள் மின்னுவது போல் இருக்கும். கரடி தன் குட்டிகளை இழுத்து செல்லும். இத்தகைய மலைப்பாதையில் என்னுடன் நடந்து வா.
வேனிற்காலத்தில் பாதிரி மலர்கள் வாடி உதிர்கின்றன. சுரத்தில் நடந்து செல்லும் பெண்ணின் கால்கள் சிவக்கின்றன. யாழ் இசைக்கும் அவளது கூந்தலில் வண்டுகள் மொய்க்கின்றன. அவள் மென்மையான கைகளை வீசி நடக்கிறாள். கள்வர்கள் நடமாடும் பாதையில் யானைகள் தின்ற பழங்களின் விதைகள் கிடக்கின்றன. உப்பு விற்கும் வணிகர்கள் நெருப்பு மூட்டுகிறார்கள். பாம்புகள் புற்றுகளில் இரை தேடுகின்றன. கரடிக்குட்டிகள் மலையில் திரிகின்றன. இத்தகைய துன்பம் நிறைந்த வழியில் அவள் நடக்கிறாள்.